உங்கள் மரங்களின் நண்பன். ஒரு அற்புதமான சூழலில் நாம் இங்கே வந்திருக்கோம். ஐயா வந்து ஓய்வு பெற்ற அஹ், தலைமை ஆசிரியர், அஹ், உதவி தலைமை ஆசிரியராக பள்ளியில் பணிபுரியும் போது ஒரு பெரிய ஒரு ஆர்கானிக் ஃபார்மை உருவாக்கியிருக்காங்க. ஐயாவை வந்து இப்போ நம்ம ஒரு சின்னதாக வந்து ஒரு அஹ், பேட்டிக்காக வந்திருக்கோம். இந்த நிலப்பரப்பில் சமவெளியில் அரியலூர் மாவட்டத்தில் இங்கே வரதராஜன்பேட்டைங்கிற கிராமத்துக்கு பக்கத்தில் ஒரு சின்ன கிராமத்தில் சமவெளிகளில் மிளகு சாத்தியம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை இங்கே உருவாக்கியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, இங்கே இருக்கிற நிறைய மரங்களை காட்சிப்படுத்த போகிறோம். இதை எப்படி உருவாக்கியிருக்காங்க அப்படிங்கிற விஷயங்களையும் மற்ற விவசாயிகளுக்கு ஒரு நல்ல முன்னுதாரணமாக ஐயா உருவாக்கியிருக்காங்க. இந்த இடத்த நம்ம ஆ, இன்னைக்கு கள ஆய்வு பண்ண போகிறோம். ஐயா வணக்கங்க ஐயா.
வணக்கம் சார்.
உங்களோட நம்ம இங்கே சமவெளிகளில் இது சாத்தியம்தான், இதில் இருக்கிற இடர்பாடுகள் இருக்கிற பிரச்சனைகள் எப்படி இந்த மிளகுல நீங்கள் சாதிச்சீங்க, எத்தனை வகை இருக்குது அப்படிங்கிற விஷயங்களை நீங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்குங்க ஐயா. ம் சரி.
சார் வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். நான் ஒரு முப்பது இருபது ஆண்டு இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்னாடி மரம் வளர்க்குறதுல பள்ளியிலேருந்து தொன்போஸ்கோ பள்ளியில் உதவி தலைமை ஆசிரியராக இருந்து ஜேஆர்சி பசுமை மன்றம் எல்லாம் இன்ச பொறுப்பாக இருந்து இந்த மரம் வளர்க்குறதுல ஆர்வம் ஏற்பட்டது. அதன் பொருட்டு என்னுடைய இடத்துலையே மரத்தை வளர்த்தா என்ன அப்படிங்கிற மாதிரி திட்டம் போட்டு ஈஷாவில் கொஞ்சம் கன்று வாங்கிட்டு அதை நான் செம்மரம், வேங்கை, மகோகனி இவற்றை ரோஸ் விட்டு இந்த மரங்களை அங்கங்கே நட ஆரம்பித்தோம். நட்டு மரமாகிடுச்சு. சரி, அந்த மரம் இடைவெளி இருக்குது, இதில் ஏதாவது செய்யலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணம் வந்தது. அதன் பிறகு தான் கொஞ்சம் மிளகு செடி புதுக்கோட்டை திரு பாலுசாமி அப்படிங்கிறவற்றை கொஞ்சம், அதே மாதிரி செந்தாமிழ் செந்தமிழ் செல்வன் அப்படின்னு ஒருத்தர், இப்படி நிறைய பேர்கிட்ட நான் வந்து மிளகு செடிகளை வாங்கி கொண்டு வந்து இங்கே நட்டோம். நான் முதல்ல நூறு செடி வைச்சோம்னா ஒரு இருபது முப்பது செடி தான் வந்தது. அதன் பிறகு முயற்சி பண்ணி திரும்ப அதுக்கான சூழ்நிலையை உருவாக்கி நிழலை உருவாக்கி அந்த மழை காலங்களாக பார்த்து கன்றுகளை நட்டு பராமரித்து வந்தேன். சென்ற ஆண்டுலேருந்து இப்போ தான் ஒரு கொஞ்சம் செடி காய்க்க ஆரம்பிச்சிருக்குது. கா இது வந்து மரம் அப்படிங்கிறத தாண்டி இந்த இயற்கையான சூழ்நிலை இது இந்த இடத்துலையும் விளையும் அப்படிங்கிறத இதன் மூலம் நம்ம எல்லாருக்கும் வெளி உலகுக்கு தெரிய வருது. நம்ம பகுதி மலையில் தானே வ விளையும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. இல்லை, நம்ம பகுதியிலையும் விளையும் அப்படிங்கிறது இந்த இதன் மூலமாக நம்ம தெரிந்து கொள்ளலாம். இந்த நேரத்தில் இந்த மரங்கள்லேயே இடையில பார்த்திங்கன்னா அதிக நிழல் உள்ள இடத்துல இந்த மிளகு காய்க்கலை. இதுக்கு வெயிலும் வேணும், நிழலும் வேணும். அப்படிங்கும்போது இந்த ஓரத்துலலாம் பார்த்திங்கன்னா இந்த சில வெரைட்டி நல்லா காய்ச்சிருக்குது. இதுக்கு ஏன்னா காலை வெயில் நல்லா இருக்குது. இந்த காலை வெயில் நல்லா இருக்கிறதுனால இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா இந்த பன்னியூர் ஒன்றுன்னு வெரைட்டி இது ரொம்ப நல்லா காய்ச்சிருக்குது. இதுக்கு ஏன்னா இந்த கிழக்கு பக்கத்து வெயில் நல்லா அடிக்குது, கொடுக்கறதுனால இந்த காய்ப்பு அதிகமாக இருக்குது. அதே மாதிரி கரிமுண்டாங்கிற வெரைட்டி இந்த நம்ம அந்த வறட்சி பகுதிக்கும் நல்லா கொஞ்சம் வெப்பத்தை தாங்கக்கூடியது. இதுவும் பார்த்திங்கன்னா நிறைய காய்ச்சிருக்குது. ஆனால் உள்ள ரெண்டு மூணு செடி காய்க்கலை, ஏன்னா அதுக்கு வெயிலே போகலை. அதனால் வெயிலும் நிழலும் கலந்து இருக்கிற மாதிரி இருந்ததுன்னா சிறப்பாக இருக்கும். இதை தாண்டி அந்த பக்கம் தேக்கு தோப்பு இருக்குது, அதுலேயும் நான் முயற்சி செய்கிறேன். அதுக்கு அடுத்ததாக கிளரியா செடின்னு ஒன்று இந்த சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதை நான் வச்சு இப்போது உண்டாக்கிட்டு இருக்கிறேன். காரணம் என்னென்னா இந்த கிளரியா செடியில் இதை நடவு செய்தோம்னா நல்ல தட்பவெப்ப நிலை ரொம்ப கூலாக இருக்கும். இது அக்டோபர் நவம்பர் மாதத்தில் இதை கழிச்சு விட்டோம்னா இந்த நவம்பர், டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் வரைக்கும் நல்ல வெயில் இருக்கும். அந்த நாலு மாதத்தில் இது குருத்துரும். அந்த குறுக்கிறதுக்குள்ளே இது ஃபுல்லாக மிளகு க பூக்கிற சீசன் காய்க்கிறது நிறைய காய்க்கும் அப்படிங்கிறதுனால இதை நான் திட்டம் போட்டிருக்கிறேன். அடுத்தது இது முதற்கட்ட பயிற்சி கட்டமாக தான் இதை செய்துட்டு இருக்கிறேன். மற்றபடி இது ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை, ஒன்றும் சிறப்பானது இல்லை. என்னால் முடிஞ்சதை சிறப்பாக கொஞ்சம் ஒரு சிலதை செய்திருக்கிறேன், அவ்வளோதான். மிளகு செடியை வந்து பெரும்பாலும் கிழக்கு வடகிழக்கு பக்கம் வச்சா சூரிய ஒளியினுடைய நேரடி தாக்கம் வெப்பம் அதிகமாக இல்லாமல் இருக்கும். அதனால் இந்த பக்கம் வைக்கிறது சிறப்புன்னு சொல்கிறாங்க. அதுக்கு அடுத்தது நோய் வராமல் இருக்கிறதுக்கு சாதாரண எருவு போதும். இதுக்கு கெமிக்கல் எதுவும் கொடுக்க வேண்டாம், ரசாயன உரம் எதுவும் தேவையில்லை. சாணி, மாட்டு சாணம், மற்ற இயற்கை உரங்கள், அதே மாதிரி இந்த வெர்டி கொடுத்தோம்னா அந்த வேர்க்க வேர் சம்பந்தமான நோய்கள் வராமல் பார்த்துக்கிட்டோம்னா போதும். வெயில் காலங்களில் இதை காப்பாற்றிட்டோம்னா நேரடி வெயில் வேரில் படாமல் இருக்க இந்த மூடாக்கு தரையை கொஞ்சம் மூடி வச்சுருந்தோம்னா நல்லாயிருக்கும், சிறப்பாக இருக்கும். மற்றபடி இதுக்கு வேறு மெயின்டெனன்ஸ் எதுவுமே கிடையாது. தண்ணி மட்டும் வாரத்துக்கு மூணு நாள், ஒன் அவுட் ஒரு நாள் இல்லை ரெண்டு நாளைக்கு ஒரு முறை தண்ணியை கொடுத்துட்டோம்னா அருமையான ஒரு மகசூல். இதை முழு பயனை நான் இன்னும் பெறவில்லை, இன்னும் கொஞ்ச நாளில் நமக்கு கிடைக்குங்கிற நம்பிக்கை இருக்குது. இதில் நான் முழு நம்பிக்கையோடு ஈடுபட்டுட்டு இருக்கிறேன். என்னை பார்த்து இந்த வட்டாரத்தில் நிறைய பேர் மரங்களை வைக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க, நிறைய பேர் மரம் வச்சுருக்கிறாங்க. என்ன நம்ம இயற்கைக்கு நம்ம இருக்க காலம் கொஞ்ச காலம் இயற்கைக்கு நாம் செய்கிற ஒரு பெரிய தொண்டாக தான் நினச்சி இதை நான் செய்துட்டு இருக்கேன். நான் இங்கே மட்டும் இல்லை, நம்ம வட்டாரத்துலேயும் இந்த மர வளர்க்கத்தை ஊக்குவித்து கொண்டிருக்கிறேன். இதற்கு அடிப்படை காரணம் என்னுடைய பள்ளி, பள்ளி ஆசிரியர்கள், பள்ளி சூழ்நிலை, அதெல்லாம் சேர்த்து தான் இப்போ இந்த பணியை நான் தொடர்ந்து செய்துட்டு இருக்கிறேன். எங்களுடைய குடும்பத்தில் உள்ளவங்களும் எல்லோரும் இதற்கு நல்ல ஆதரவு கொடுக்குறாங்க. அதனால் இதை செய்ய முடியுது. நீங்களும் செய்யுங்க. வாழ்த்துக்கள், நன்றி.
எனது பெயர் பங்கிராஸ். ஆஹ், இடைநிலை ஆசிரியர், உதவி தலைமை ஆசிரியர் தொன்போஸ்கோ பள்ளியில் பணி செய்து ஓய்வு பெற்றிருக்கிறேன் ரெண்டு ஆண்டாவது. நெட்டலக்குறிச்சி அணிக்குறிச்சான் ஒன்றிய ஊராட்சியில் நெட்டலக்குறிச்சிங்கிற கிராமத்தில் இருக்கிறேன். ஆஹ், மாவட்டத்தினுடைய ஒரு கடைசி பகுதின்னு சொல்லலாம். என்னுடைய தொடர்பு எண் nine seven eight six three double seven two six eight. Thank you.
நன்றிங்க, நன்றிங்க.
நன்றி.